பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா.
தெரியாம தான் கேக்குறேன். நம்ம அந்த நேரத்துல ஒர்க் முடிச்சுட்டு போனதுனால ரெண்டு பேரும் தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க பார்த்தோம். ஆனா ரெண்டு பேரும் ஒரே ரூமுக்குள்ள போயிருக்க மாட்டாங்கன்றதுல என்னடா நிச்சயம்?
Sorry guys, sorry sorry, you carry on. உன்கிட்ட நான் பல தடவை படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன், கண்ணம்மாவை பத்தி பேசாத பேசாதன்னு. ஏன் உனக்கு காது கேட்காத இல்ல அறிவில்லையா? கண்ணம்மா வருணோட ஒரு நல்ல ஃப்ரெண்டா பழகிட்டு இருக்கா, அதை நானே தப்பா எடுத்துக்கல. உனக்கு என்ன வந்தது? ஏன் எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு பேசிட்டே இருக்க? இப்ப நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம். என்னைக்காவது ஒரு நாள் உன்னை என்னையும் அவன் தப்பா நினைச்சிருப்பாளா? நினைச்சிருக்க மாட்டான். அதுதான் அவ, இதுதான் நீ. உனக்கு மட்டும் எங்க இருந்துறியா அந்த மாதிரிலாம் தோணுது? உன்ன மாதிரி பொண்ணுங்க தாண்டி பொண்ணுங்களுக்கு எதிரி. உன்னெல்லாம் அன்னைக்கு நீ வேலையை விட்டு போன பாரு, அப்பவே தலைவலி ஒளிஞ்சிருச்சுன்னு உன்னை விட்டு தொலைஞ்சிருக்கணும். திரும்ப கூட்டு வந்த பாரு, திமிரு. உன் சேவை இனிமே எந்த விதத்துலயும் எனக்கு தேவையில்லை. வாழ்க்கையில இனிமே என் மூஞ்சில முழிச்சிடாத. Get lost.
Madam, sir உள்ள ஒரு எமர்ஜென்சி கேஸ் பார்த்துட்டு இருக்காரு. நீங்க கொஞ்சம் வெயிட் பண்றீங்களா?
ம், ஓகே. வெண்பா, எங்கேயோ அவசரமா கிளம்பிட்டீங்க போல.
அவசரமா இல்ல கண்ணம்மா, மொத்தமா கிளம்பிட்டேன்.
புரியல வெண்பா.
நான் ரிசைன் பண்ணிட்டேன்.
இப்பதான் லெட்டர் கொடுத்துட்டு இங்க இருக்க என்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கிளம்புறேன்.
என்ன வெண்பா விளையாடுறீங்களா? பாரதி மாமாக்கு தெரிஞ்சா எவ்வளவு மனசு கஷ்டப்படுவாரு. என்ன பிரச்சனைனாலும் அவர்கிட்ட பேசிக்கலாம்.
என்னை ரிசைன் பண்ணிட்டு போன்னு சொன்னதே உன் பாரதி மாமா தான். வெளியே போன்னு சொன்னது மட்டும் இல்ல கண்ணம்மா, உன் பாரதி மாமா என்னை ஓங்கி அரைஞ்சிட்டான். இதுக்கே இவ்வளோ ஷாக் ஆகுறியே, அவன் என்னை எதுக்காக அடிச்சான்னு சொன்னா நீ என்ன ஆவ?
எதுக்காக அடிச்சாரு?
எல்லாம் உன்னாலதான் கண்ணம்மா. உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினதுனால தான் அவன் என்ன அடிச்சான்.
என்னாலயா? நான் என்ன பண்ண?
ரீயூனியன்ல வருண், பாரதி, நான் மூணு பேரும் நின்று பேசிட்டு இருந்தோம். அப்போ உன் கிளாஸ்மேட் ஒருத்தன் வந்தான். அவன் பேரெல்லாம் என்னன்னு தெரியல, ஆனா செம்மையா குடிச்சிருந்தான். வந்து உன் ஆள் கண்ணம்மா வந்திருக்கா பாத்தியான்னு வருணை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். பாரதிக்கு ஒரே தர்ம சங்கடமாயிடுச்சு. ஆனா உன் ஃப்ரெண்டு போதையில இருந்ததால எதையும் கண்டுக்காம வருண் ஸ்கூல்ல உன்னை எப்படி எல்லாம் லவ் பண்ணான்னு வரிசையா அடுக்கடுக்கா சொல்ல ஆரம்பிச்சிட்டான்.
வருண் என்ன லவ் பண்ணானா?
ஆ, உனக்கே இப்ப நான் சொல்லிதான் தெரியுமா? ஆனா அங்க அந்த ஃப்ரெண்டு மொத்த ஸ்கூலுக்குமே அப்ப தெரியுங்கிற மாதிரி தான் சொன்னான். ஒரு வழியா மத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவனை இழுத்து கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு வை. ஆனா அதுக்கப்புறம் பாரதி ரொம்ப மூட் அப்செட்டா இருந்தான். சரி ரொம்ப மூட் அவுட்டா இருக்கானே அப்படின்னு ஹாஸ்பிட்டல்ல இருந்து போன் வந்ததும் நான் பாரதி கூட்டிட்டு கிளம்புனேன். ஹாஸ்பிட்டலுக்கு வர வழியில நான் கார்ல பேச்சு கொடுத்துட்டே வந்தேன். இதெல்லாம் பெருசா எடுத்துக்காத, ஸ்கூல்ல ஒருத்தர் மேல ஒருத்தர் ஆசை வைக்கிறதுலாம் ரொம்ப சாதாரண விஷயம்னு சொன்னேன். ஆனா அந்த டாபிக்கை பத்தி பேசினாலே அவன் பயங்கரமா டென்ஷன் ஆனா. சரின்னு நான் அதோட விட்டேன் கண்ணம்மா. அப்புறம் நாங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது மிட் நைட்ல நீயும் வருணும் தனியா கேம்ப் ஃபயர்ல பேசிட்டு இருந்தீங்கல்ல, அத பார்த்ததும் பாரதி கம்ப்ளீட்டா அப்செட் ஆயிட்டான் கண்ணம்மா.
இல்ல வெண்பா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்ல.
அவன் கிட்ட எதையும் காட்டிக்க மாட்டான். ஆனாலும் அவனுக்கு அந்த விஷயம் ரொம்ப ரொம்ப ஹர்ட் பண்ணிருச்சு. எந்த ஆம்பளைக்கும் தன்னோட ஒய்ஃப் ஒரு காலத்துல ஒருத்தனை லவ் பண்ணிருக்கான்னு தெரிஞ்சா அவன் மேல ஒரு கடுப்பு வரதானே செய்யும். அதனால இத வளர விட வேணான்னு நினைச்சு இத பத்தி தான் பாரதி கிட்ட பேசினேன். அவன் என்ன நினைச்சானோ தெரியல, என்ன அரைஞ்சிட்டான் கண்ணம்மா.
அதுவும் இல்லாம ரிசைன் பண்ணிட்டு கிளம்பு, என் மூஞ்சிலே முழிக்காத, அது இதுன்னு சொல்லிட்டான். இதுக்கு மேல இங்க இருந்தா மரியாதை இல்லைன்னு கிளம்பிட்டேன். ஆனா ஒரு விஷயம் உண்மை கண்ணம்மா, வருண் உன்னை சின்ன வயசுல ரொம்ப உருகி உருகி லவ் பண்ணிருக்கான்.
இல்ல வெண்பா, அப்படிலாம் எதுவுமே இல்ல.
நீ வருண் எழுதின சின்னஞ்சிறு கிளிய புக்கை முழுசா படிச்சியா?
இல்ல, கொஞ்சம் தான் படிச்சேன்.
ம், படிச்சிருந்தா உனக்கே உண்மை என்னன்னு தெரிஞ்சிருக்கும். கண்மணிங்கிற கேரக்டர்ல அதுல எழுதிருக்கிறது முழுக்க முழுக்க உன்னை பத்தி தான். பாரதிக்கு மட்டும் இல்ல கண்ணம்மா, யாருக்கா இருந்தாலும் அது படிச்சா கடுப்பு வரதா செய்யும். ஆ, சரி கண்ணம்மா, நான் கிளம்புறேன். இத பத்தி எதுவும் பாரதி கிட்ட கேட்டுக்காத. கொஞ்ச நாள் விடு, எல்லாம் தானா சரியாயிடும்.
மேடம், மேடம், சார் உள்ள கூப்பிடுறாரு.
ஆ ஆ மாமா.
ஹேய், வா கண்ணம்மா,
ஆ ம்
உட்காரு. சீக்கிரம் எடுத்து வை கண்ணம்மா, செம்மையா பசிக்குது. யா. ஹேய் பாத்து, ஏய் பாத்து.
ஐயோ,
ஏய் கண்ணம்மா, என்னாச்சு? என்ன உன் பிரச்சனை? இப்ப எதுக்கு உன் கையெல்லாம் நடுங்குது?
ஒன்றும் இல்லை மாமா.
ஏய், இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா? ஆ
மாமா சாரி மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா. சாரி சாரி மாமா, சாரி
கண்ணம்மா, ஏய், இப்ப எதுக்கு நீ மன்னிப்பு கேட்குற? நீ என்ன தப்பு பண்ண?
சாரி மாமா, மன்னிச்சிருங்க மாமா, ப்ளீஸ் மாமா, சாரி.
இத பாரு கண்ணம்மா, உட்காரு, தயவு செஞ்சு உட்காரு. ஏய், என்ன சொல்லு,
இல்ல மாமா, ரீயூனியன் போயிருக்கும் போது உங்க காது படவே வருணையும் என்னையும் சேர்த்து வச்சு தப்பா பேசினாங்களா? உங்க மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். சாரி மாமா, எனக்கு எதுவுமே தெரியாது.
உனக்கு இதெல்லாம் யார் சொன்னது? ஓ, அதனாலதான் இந்த கை நடுக்கம், பதட்டம், பயம் இதெல்லாமா?
சத்தியமா வருண் மனசுல அப்படி ஒரு எண்ணம் இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது மாமா.
ஏதோ லூஸ் தனமா பேசாத கண்ணம்மா. எவனோ ஏதோ பேசிட்டான்னா அதை அப்படியே நம்புற அளவுக்கு நான் என்ன முட்டாளா? இல்ல உன் மேல வச்சிருக்க காதலும் நம்பிக்கையும் அவ்வளவு சின்னதுன்னு நினைச்சியா? இப்ப எதுக்கு நீ சம்மனே இல்லாம ஆஜராகிற? நான் உன்னை எதுவுமே கேட்கலையே கண்ணம்மா.
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா சுத்தி அத்தனை பேர் நிக்கும் போது இப்படி பேசிருக்காங்க. இதுக்குதான் இந்த ரியூனியன் ஃபங்க்ஷன்ல நான் வரவே மாட்டேன்னு சொன்னேன் மாமா. மாமா, நீங்க என்ன நம்புறீங்க
ஹே, நான் உன்னை நம்ப மாட்டேன். வருண் உன்னை லவ் பண்ணிருக்கான், அது கன்ஃபார்மா உனக்கு தெரிஞ்சிருக்குல்ல? தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட நடிக்கிறியா?
மாமா?
அப்புறம் என்னடி, நானே அந்த மேட்டரை விடு விடுன்றேன், கேட்க மாட்டேன்றிய. அவன் பசியில உட்காந்துருக்கான், இப்ப வந்து சாரி சாரின்னு. ஏய் சிரி, இதை பாரு. அந்த நேரத்தில் அவங்களாம் பேசும்போது எனக்கும் மனசு லைட்டா ஒரு மாதிரியா தான் இருந்தது. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இது எல்லாருக்கும் நடக்கிறது தானே அப்படின்னு நானே சகஜமாயிட்டேன். அப்புறம் வருண் வேற என்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படி பேசினதுக்கு ரொம்ப சாரின்னு என்கிட்ட பர்சனலாக சாரி கேட்டாரு. அத்தோடு இது எல்லாமே முடிஞ்சு போச்சு கண்ணம்மா. இப்போ வந்து நீ புதுசாக ஆரம்பிச்சு புதுசாக ஃபீல் பண்ணிட்டு இருக்க, விடுவியா?
இல்ல மாமா, என்னதான் இருந்தாலும்.
இங்க பாரு, இன்னொரு தடவை இந்த மாதிரி பேசின அப்புறம் நான் சாப்பிடாமே எந்திரிச்சு போயிடுவேன்.
மாமா சரி மாமா, நீங்க சாப்பிடுங்க, நான் பேசல.
ஷார்?
ம்,
ம் சரி, சாப்பிட்றதுக்கு வருணை கூப்பிடலையா?
அவனுக்கெல்லாம் சாப்பாடு போட முடியாது மாமா.
என்னது சின்ன பிள்ளை மாதிரி?
இல்ல மாமா, இனிமே உங்களுக்கு மட்டும்தான் கொண்டு வருவேன். ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கிற எல்லாருக்கும் நம்ம வீட்டுல சமைச்சு கொடுக்கணுமா? அதுக்குதான் கேண்டீன் இருக்குல்ல.
சரி சரி, டென்ஷன் ஆகாத. குழம்பு ஊத்துறியா?
ம்,
அட்டேங்கப்பா, போதும் போதும் போதும். செம்ம காண்டில் இருக்க போலேயே கண்ணம்மா. எனக்கு தெரிஞ்சு நான் கொஞ்சம் சைலண்டாக சாப்பிட்டு போகிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, க என்னாச்சு?
இப்ப எதுக்கு என் பேரை ஏலம் போடுற?
இல்லை சும்மா தான் கூப்பிட்டேன். ஏன் இவ்வளோ கோவப்படுற?
என்னன்னு சொல்லு வருண்.
இல்லை நம்ம ரீயூனியன் ஃபோட்டோலாம் எடுத்தோம்ல, அதெல்லாம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். உன் நம்பரையும் ஆட் பண்ணிடுவா.
பா சாமி, ஒரு ரீயூனியனும் வேணாம், ஒரு மண்ணும் வேண்டாம். இப்பதான் நான் நிம்மதியா நான் உண்டு என் வாழ்க்கை உண்டுன்னு இருக்கேன். அதுல தயவு செஞ்சு மண்ணள்ளி போட்டுறாதீங்கப்பா.
கண்ணம்மா சத்தியமாக புரியல, ஏன் இன்னைக்கு என்னாச்சு, எதுக்கு இப்படி கோவப்படுற?
ரீயூனியன்ல உன்னையும் என்னையும் சேர்த்து வச்சு நம்ம உன் ஃப்ரெண்ட்ஸ் பேசினாங்களா? அப்ப பாரதி மாமாவும் அங்க இருந்தாரா?
ஏ அவன் ஏதோ குடிச்சிட்டு உளறிட்டான். நான் அதுக்கு அப்பவே பாரதி கிட்ட சாரி கேட்டேனே.
பேசினாங்களா இல்லையா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
பேசினா ஒருத்தன் பேசினா, ஆனால் சேர்த்து வச்சுலாம் பேசல. ஸ்கூலில் நான் உன்னை
என்ன சொல்லு, என்ன? ஸ்கூல்ல நீ என்ன லவ் பண்ண அதானே? உன் ஃப்ரெண்டு உன் ஆளு கண்ணம்மா வந்திருக்கா பாத்தியான்னு கேட்டான், கரெக்டா? அவன் சொன்னது உண்மையா வருண்? ஸ்கூல்ல நீ என்ன லவ் பண்ணியா?
கண்ணம்மா அது ஏதோ அந்த டைம்ல சின்ன வயசுல ஏதோ இன்
போதும் வருண். ம், இது மட்டும் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா உன் பக்கம் திரும்பி கூட பாத்திருக்க மாட்டேன்.
இல்லை கண்ணம்மா இப்போ என்ன நடந்துருச்சு? அவன் ஜஸ்ட் தெரியாமல் பேசிட்டான். அது
உங்களுக்கு எல்லாமே ஜஸ்ட் தான், அப்படியே போற போக்குல சும்மா பேசிட்டு போயிடுவீங்க. ஆனா பொண்ணுங்க வாழ்க்கையில அது எவ்வளவு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும் தெரியுமா?
கண்ணம்மா ரொம்ப சாரி, அவன் திடீர்னு இப்படி பேசுவான்னு நானும் எதிர்பார்க்கல.
ஏதோ பூர்வ ஜென்ம புண்ணியத்துல பாரதி மாமா எனக்கு புருஷனா கிடைச்சிருக்காரு. எனக்கு என் வாழ்க்கையில மிஞ்சிருக்கிற ஒரே சந்தோஷம் பாரதி மாமா மட்டும்தான். அவரையும் என்கிட்ட இருந்து புடிங்கிடாதீங்க. இந்த விஷயம் என் அத்தைக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? நான் நடு ரோட்ல நிப்பேன்.
மன்னிச்சிருன்னு சொல்றதை தாண்டி எனக்கு என்ன சொல்றதுனே தெரில.
உன் மன்னிப்பை வச்சு நான் என்ன பண்றது? இதுக்குதான் அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வரல வரலன்னு படிச்சு படிச்சு சொன்னேன். நீதான் விடாம எனக்கு ஃபோன் பண்ணி பாரதி மாமாக்கும் ஃபோன் பண்ணி எல்லாம் உன்னாலதான்.
நான் வேணா பாரதி கிட்ட இன்னொரு வாட்டி சாரி கேட்.
அப்பா சாமி, நீ இது வரைக்கும் பண்ணதே போதும். எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் நீ யாருமே வேண்டாம். பாரதி மாமா ஒருத்தர் போதும். இனிமே எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்றதா இருந்தா ஒன்னே ஒண்ணு பண்ணு, உங்க அப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு அதோட போயிடு. இனிமே உன் வாழ்க்கை முழுக்க என் மூஞ்சிலேயே முழிக்காத.
கண்ணம்மா.
ஹலோ ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் வெண்பா. என்னம்மா ஆளையே காணோம்?
இனிமே நீங்க என்ன பார்க்கவே முடியாது ஆண்டி. நான் சிங்கப்பூருக்கு வேலைக்கு போறதா இருக்கேன்.
ஆ, என்ன வெண்பா திடீர்னு இப்படி சொல்ற?
ஆமா ஆண்டி, பாரதி உங்ககிட்ட சொல்லலையா? ஒரு பெரிய பிரச்சனையாகி அவ என்ன ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே நுழையக்கூடாது, வெளியில போன்னு சொல்லிட்டான்.
ஆ, என்னம்மா சொல்ற? ஆ, நீங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே. உங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி என்னம்மா சண்டை?
எல்லாம் அந்த ரீயூனியனால வந்ததா ஆண்டி. நானும் அங்க போயிருந்தேன்.
நீ கண்ணம்மாவை லவ் பண்ண விஷயம் நம்ம கிளாஸ்ல எல்லாருக்குமே தெரியும்ல.
வருண்னு ஒரு ஃப்ரெண்டு கண்ணம்மாக்கு புதுசா வந்திருக்காளா ஆண்டி. அவன் சின்ன வயசுல கண்ணம்மாவை லவ் பண்ணிருப்பான் போல இருக்கு. அவன் எழுதின அந்த புக்ல கூட வேற பேரு வச்சு கண்ணம்மாவை வர்ணிச்சு எழுதியிருக்கான். நான் இத பத்தி பாரதி கிட்ட சொன்னப்போ அவன் என் மேல கோவப்பட்டான் ஆண்டி. நானும் சரின்னு விட்டுட்டேன். இப்போ ரீயூனியனுக்கு போயிருந்தப்போ அங்க வருணோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஸ்கூல் படிக்கிறப்போ வருண் கண்ணம்மாவை எப்படியெல்லாம் லவ் பண்ணான்னு பாரதி காது படவே பேசிட்டு இருந்தாங்க ஆண்டி. பாரதி ரொம்ப தர்ம சங்கடமா ஓரமா போயிட்டான். பாக்க எனக்கே ஒரு மாதிரியா இருந்துச்சு ஆண்டி.
ஓ,
அப்புறம் நானும் பாரதியும் ஒரு எமர்ஜென்சி கால் வந்துச்சுன்னு அவசரமா கிளம்பிட்டோம். திரும்பவும் மிட் நைட் மூணு மணிக்கு ரெசார்ட்டுக்கு போறோம். போய் பார்த்தா அந்த டைம்ல அந்த நைட்ல வருணும் கண்ணம்மாவும் தனியா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க.
அத நானே பார்த்து அப்படியே ஷாக் ஆயிட்டேன் ஆண்டி. ஆனா பாரதி ரொம்ப நல்ல பையன் ஆண்டி. அவன் கண்ணுக்கு இதெல்லாம் எதுவுமே தப்புங்கிற மாதிரியே தோணல. அதனால அவன்கிட்ட இப்படிலாம் நடக்குது, நீ கண்ணம்மா கிட்ட கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோன்னு ஒரு வார்த்தை சொன்ன. அதுக்கு கோவப்பட்டு என்னை அங்கேயே அடிச்சு வெளியில போன்னு சொல்லிட்டான் ஆண்டி. சுச்சோ. ஆண்டி, நான் எதுவும் தப்பா சொல்லிட்டேனா? நீங்களே சொல்லுங்க
ஆ, இல்ல வெண்பா, நீ அவன் மேல இருக்கிற அக்கறையோட தான் பேசியிருக்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துல கண்ணம்மா மேல எந்த சந்தேகமும் பட தேவையில்லை.
ஆண்டி.
ஆமா வெண்பா, கண்ணம்மா பெருசா படிக்கல, அழகில்லாதவ, புருஷன் சப்போர்ட் பண்றாங்கிற தலகணம் உள்ளவ, பவ்யமா இருக்கிற மாதிரி நடிச்சாலும் திமிர் பிடிச்சவ, இதெல்லாம் ஓகே தான். ஆனா அவளோட ஒழுக்கத்தை எந்த காலத்திலயுமே நான் சந்தேகப்பட மாட்டேன். நீ சொன்னியே அந்த வருண், அந்த வருண் அன்னைக்கு இவள டிராப் பண்றதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தப்போ அவன் கை கொடுத்ததையும், ஆனா இவ கையெடுத்து கும்பிட்டு அவனை வழி அனுப்பி வச்சதையும் நான் பார்த்தேன். அதனால நீ சொன்னதுல ஒன்னும் தப்பில்ல, ஆனா அதுக்கு அவசியமே இல்ல. இந்த விஷயத்துல கண்ணம்மா எந்த தப்பும் பண்ண மாட்டா.
சரிங்க ஆண்டி, நான் வச்சிடுறேன்.
ஆ, ஒரு நிமிஷமா,
சொல்லுங்க ஆண்டி.
நீ சிங்கப்பூர்லாம் போக வேண்டாம், அந்த பிளானை கேன்சல் பண்ணிடு. ஆ, நான் பாரதி கிட்ட பேசுறேன்.
சரிங்க ஆண்டி.
ஓகேம்மா, பாய்.
புது ட்விஸ்டா இருக்கே ஆண்டி. ஃபர்ஸ்ட் டைமா கண்ணம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. என்னவா இருக்கும்? ஒருவேளை அவளை பிடிக்க ஆரம்பிச்சிருக்கணும், இல்லனா என் மேல டவுட் வர ஆரம்பிச்சிருக்கணும். இருக்க கூடாதே, இது தப்பாச்சே. என்ன பண்ணலாம்?